மலேசியாவை பிறப்பிடமாகவும் அல்வாய், கொழும்பு ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Rajamalar Shanmugalingam அவர்கள் ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் கந்தசாமி அரியரத்னம் தம்பதிகளின் அன்பு மகளும், சண்முகலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், அபினாஸ், சுதர்சினி ஆகியோரின் அன்பு தாயாரும், தெய்வதர்ஷன் அவர்களின் அருமை மாமியாரும், கிருத்தீஷ் அவர்களின் பாசமிகு பேத்தியும், ரஞ்சிதமலர், சிவசோதி, ஜெயமலர், செல்வராஜா, சரஸ்வதி ஆகியோரின் அன்பு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் அவினாஷ். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.